நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
கள்ளக்குறிச்சி தில்லை கோவிந்தராஜ பெருமாள் ஆலயத்தில் நடைபெற்ற சித்திரை திருவிழாவை முன்னிட்டு திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு நகர்மன்ற தலைவர் சுப்புராயலு தலைமையில் அறங்காவலர் குழு முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் கலந்து கொண்டு திருத்தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இந்நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கோவிந்தா கோவிந்தா என்று கோஷமிட்டு பெருமாளை தரிசனம் செய்தனர். திருத்தேர் மந்தைவெளியில் இருந்து புறப்பட்டு காந்தி சாலை வழியாக சேலம் மெயின் ரோடு, கவரை தெரு வழியாக மீண்டும் மந்தைவெளி நிலைக்கு வந்து சேர்ந்தது. நான்கு முனை சந்திப்பில் பக்தர்களுக்கு இஸ்லாமிய சகோதரர்கள் சார்பில் நீர்மோர் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வு இந்து முஸ்லிம் சகோதரத்துவத்தை நிரூபிக்கும் விதமாக உள்ளது. Twenty four news tamil செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் கே எஸ் பெரியசாமி.